அவர் அழுதுட்டதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம், அழுதுட்டாரு அவரு. ரொம்ப அவரும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அவர் பாப்பாவுக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காதுன்னு சொல்லும் போதே அவர் அழுதுட்டார்.
ஒன்றரை வயது குழந்தை இறப்புக்கு தான் காரணமாகிவிட்டதாக வீடியோ காலில் கதறி அழுத vijay. விஜயை தேற்றிய குடும்பத்தினர். karur பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தொன்று பேரின் குடும்பங்களையும் வீடியோ காலில் தொடர்பு கொண்டு தலைவர் vijay அவர்கள் ஆறுதல் கூறி வருகிறார். இந்நிலையில் இன்றைய தினம் அவர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த ஒன்றரை வயது குழந்தையின் குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு ஆறுதல் கூறியுள்ளார். அப்போது அந்த குழந்தையின் தாய்க்கு வாய் பேச முடியாது, காது கேட்காது என அறிந்தவுடன் இந்த தாயின் குழந்தை இறக்க நான் காரணமாகிவிட்டேனே என மனமுடைந்து அழுததாக குடும்பத்தினர் கூறியுள்ளனர். மேலும் அவர்கள் பேசும்போது, சார் இருபது நிமிஷம் எங்க கிட்ட பேசினாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன ஆறுதல் சொன்னாலும் உங்க இழப்பை ஈடுகட்ட முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே அழுதாரு. பாப்பாவுக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காதுன்னு சொல்லும் போதே vijay சார் ரொம்ப அழுதுட்டாரு. அவங்க பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு. ஏன் சார் நீங்க வரலேன்னு கேட்டோம். அதுக்கு நான் கூடிய சீக்கிரம் வருவேம்மா, கேஸ் போயிட்டு இருக்கு, அனுமதி கிடைச்சதும் பார்க்க வரேன், உங்களுக்கு ஆதரவாக நாங்க இருப்போம், அந்த வாய் பேச முடியாத அம்மா கிட்டையும் சொல்லுங்க, நான் கண்டிப்பா வரேன்னு. வாய் பேசாத பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சே, நான் தான் கூட்ட நெரிசல்ல பிள்ளைங்களை தூக்கிட்டு வராதீங்கன்னு சொன்னேனே, நீங்க கேட்கலையம்மான்னு சொன்னாரு. சார் இப்படி நடக்கும்னு எங்களுக்கு தெரியாதேன்னு சொன்னோம், அவரு ரொம்ப வருத்தப்பட்டாரு என்று குழந்தையை இழந்த குடும்பத்தினர் கூறியுள்ளனர்.